குளிக்கலான்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ஆசையா வந்தேன். இன்னைக்கு வந்து நம்மளால குளிக்க முடியல. சின்ன வேலை ஒண்ணு இருக்கு, அதனால சரி இப்போ போனோம். அடுத்த வாட்டி நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸுங்களா கூட வந்தோம்னா கண்டிப்பா நாங்க இந்த இடத்துல வந்து குளிச்சுட்டு உங்களுக்கும் ஒரு வீடியோ வந்து நிறைய பேர் நாங்க ஃப்ரெண்டுங்க சண்டே டைம் வந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்து நான் பெரிய வீடியோவா ஒன்று போடுவேன். அன்னைக்கு வந்து மக்கள் வந்து நிறைய பேர் வருவாங்க. உள்ள வரத்துக்கே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. பைக்கில் வருவாங்க, கார்ல வருவாங்க, சொல்ல முடியாது, பஸ்ல கூட வருவாங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நிக்க கூட முடியாது. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு பைக் இருக்கு பாருங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த இடத்த பார்த்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? சென்னையில இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே வந்து இதெல்லாம் பைக்கு அண்டு கார் எது வந்தாலும் சரி, உங்களுக்கு காரு பைக் இல்லையா, ட்ரெயின் ரூட் இருந்தா மீஞ்சூர் வந்துருங்க, பஸ் ரூட் இருந்தா மீஞ்சூர் வந்துருங்க. அங்க வந்துட்டு நீங்க ஒரு ஆட்டோல கேட்டா கூட நீங்க இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்து உங்களை விட்டுருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு மினி ஐலாண்டுன்னா சொல்லலாம். இந்த இடத்த வந்து ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க போயிடலாம். அதாவது இந்த இடத்துக்கு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு போறதுக்கு வந்து மனசே இருக்காது, மறுபடியும் இந்த இடத்துக்கு வரலன்னு தான் தோணும். அதாவது ரொம்ப நாள் வந்து இந்த இடம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மினி ஒரு ஐலாண்டு மாரி உங்களுக்கு தெரியாது. அதாவது வெயில் காலத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த இடம் வந்து தரமட்டமா தான் இருக்கும், தண்ணியை சுத்தமாவே இருக்காது. அதான் சீக்கிரமா எல்லாருமே கிளம்பி இந்த ஒரு 10 நாள்ல கிளம்பி இந்த இடத்துக்கு வந்துருங்க. நம்ம சேனலை மறக்காம எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்டுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விட்டுருங்க. உங்களுடைய ஆதரவு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப தேவை. அடுத்த வாட்டி நான் இதோட பெரிய வீடியோ வந்து உங்களுக்கு நான் இந்த இடத்த ஃப்ரெண்ட்ஸுங்களோட வந்து கொடுப்பேன். நன்றி, வணக்கம்.